ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் அம்மா சொன்னாங்க, வாரத்தில் ஒர்க்காவது கறி மீன் சாப்பிட்றா தங்கம், இல்லைன்னா மெலிஞ்சிருவ அப்படின்னாங்க. தாய் சொல்ல தட்ட முடியுமா? சாப்பிட்ருவோமா? உண்மையாலுமேங்க இந்த மட்டன்னா மட்டும் ஏன்னு தெரியல எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரியே போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் காரம் எதுவுமே இருக்காது. வெறும் தக்காளி, வெங்காயம், உப்பு, அப்புறம் ரெண்டு மூணு சாஸ் ஐட்டம், அதுங்க தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
Have a nice day.
ah அப்புறம் என்ன, சாப்பிட்றவா? சியர்ஸ். ம், சரியான சூடு. எதையாவது ஒன்று ரசித்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கங்களேன், கஸ்டமர்லாம் வந்து ரொட்டி கொடு, சம்பளி கொடுன்னு அப்போ தாங்க வர்றாங்க. அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. நான் சூடு ஆரம்பம் சாப்பிட்டுணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். அப்போ நான் போயிட்டு வரவா? பாய்.